யார் தற்குறிகள்? யாரை தற்குறி என்கிறீர்கள்? இந்த தற்குறிகள்தான் உங்கள் ஆட்சிக்கு நிரந்தரமாக வைக்கப் போகின்ற எதிர்ப்பு. இவர்களை ஏன் தொட்டோம், விஜயை ஏன் தொட்டோம், இதோட இருக்கக்கூடிய மக்களை ஏன் தொட்டோம் என்று வாழ்நாள் முழுவதும் நீங்கள் நினைத்து நினைத்து அரசியலிலே ஓடி ஓடி திரியக்கூடிய காலம் வெகு தூரத்தில் இல்லை என்று திரு விஜய் அவர்கள் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஜேபி பொறியியல் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் பேசியிருந்தார். இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. குறிப்பாக திமுகவை கடுமையான விமர்சனத்தை முன்வைத்து அவர் உரையாற்றியிருந்தார். எனக்கும் காஞ்சிபுரத்திற்கும் தொடர்பு இருக்கிறது. என்னுடைய முதல் பயணம் பரந்தூரிலிருந்து ஆரம்பித்து கரூர் பெரும் துயரத்திற்கு அப்புறம் மீண்டும் நான் உரையாற்ற வந்திருக்கிறேன். இந்த காஞ்சிபுரம் மக்களை சந்தித்திருக்கிறேன். தற்குறிகளா விஜய் கட்சியினர், தமிழக வெற்றிக் கழகத்தினர் தற்குறிகளா? தற்குறிகள் அல்ல, இது ஒரு ஆச்சரிய குறிகள். அந்த அரசியல் வருங்கால அரசியலை தீர்மானிக்கப் போகின்ற ஆச்சரிய குறிகள், இது அதிகாரக்குறிகள் என்று பேசியிருந்தார்.